இல்ல, அமித்ஷாவுடைய பேச்சு வந்து நம்ம பெரும்பாலும் வரவேற்கத்தக்க பேச்சு தான். ஏன்னா ஒவ்வொரு இந்தியன் என்றாலும் சரிதான், நம்ம மாநில தா தாய்மொழி இந்திய மொழி எல்லாமே அந்தந்த மொழியை பேசுறது பெருமைப்படத்தான் செய்யணும். ஆனால் நம்ம அந்த நிலைமை வந்து இப்போ இல்லை. தாய்மொழியில பேசுறதுக்கே வெக்கப்படுற சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் கூட இருக்குது. பல இடங்கள்ல பார்க்குறோம். ஆங்கிலத்தில் பேசுனா அது ஒரு தனி மரியாதை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இன்னைக்கு தமிழ் இன்னைக்கு இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் பேர் ஆங்கிலம் தெரிஞ்சவங்களா இருக்கிறாங்க. சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை வருஷம் பிறகு இவ்வளோ பேர் இருக்காங்க. அதே சமயம் ஹிந்தி தெரி ஹிந்தி பேசுகிறவங்க ஒரு தேசிய மொழின்னு சொல்கிறோம். அவன் வந்து நாற்பத்தி மூணு பெர்சன்ட் என்னமோ இந்தியா ஃபுல்லாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நம்ம இந்த சுதந்திரம் அடைஞ்ச காலத்தில் இவ்வளோ நாளாக ஏன் நம்ம ஒரு நமக்குன்னு ஒரு மொழியை வளர்க்க நம்ம தவறிட்டோம். ஆங்கில ஆட்சி வந்த பிறகு கூட அந்த அந்த ஆட்சி வந்த பிறகு கூட திருப்பி அதை நம்மளுடைய ஆட்சி நம்ம சுதந்திரத்துக்கு பிறகு நம்மளுடைய ஆட்சி வந்தோம் நமக்குன்னு ஒரு மொழியை உருவாக்க தவறிவிட்டோம். அதே சமயம் இங்கே நம்ம மாநிலங்கள் நம்ம இந்தியாவை பொறுத்தவரையில பல்வேறு மொழிகள் இருக்கு. செம்மொழிகள், தமிழ் போன்ற செம்மொழிகள் இருக்குது. இதையே வளர்த்து விட்டுருந்தாலே ஆங்கிலம் வந்து தன்னாலே போயிருக்கும். ஆனா நம்ம வந்து தமிழ் மாநில மொழிகளை வந்து பழைய முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு காரணம். இன்னைக்கு சிறந்த மொழின்னு சொல்லி தமிழுக்கு இணையாக சமஸ்கிருதம் இருக்குது. ஆனால் சமஸ்கிருதத்தை நம்ம இப்பதான் நிதி நிதி வழங்குற மொழியை மொழி வளருதான்னு பார்க்கறது இல்லை. அந்த அளவு தான் நம்ம இருக்கிறோம். அந்த மாதிரி அதெல்லாம் நம்ம சரியா கவனிக்காம விட்டதுனாலதான் ஆங்கிலம் வந்து தொடர்ந்து இந்தியாவில் கோல வச்சு கொண்டு இருக்கிறது.
இல்ல,
ஆனா இப்போ உலக அளவுல அது ஒரு தொடர்
தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்லாம் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்லாம் ஆங்கிலம் தேவை அப்படிங்கிறத ரொம்ப வலியுறுத்துறதா அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருக்கே.
எப்படி? ஆமா, தமிழ்நாட்டுல வந்து நம்ம வந்து தமிழ் மொழியை வந்து அழியக்கூடாதுங்கிறதுக்காக இந்தியை எதிர்த்தோம். ஆனா என்னாச்சு, ஆங்கிலம் வந்த பிறகு தமிழ் தொடர்ந்து அழியத்தான் செய்யுது. அது வந்து நம்மளை ஏறி மிச்சு தமிழ் தமிழ் இங்கிலீஷ் அந்த மாதிரி வந்து அழிஞ்சிட்டு இப்போ. ஆனா இப்போதைய காலகட்டத்துல இந்த டிஜிட்டல் உலகத்துல எந்த மொழியும் ஒரு கருவி தான். எந்த மொழியும் எந்த மொழியையும் அழிக்க முடியாங்கிற ஒரு நிலைமை வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா உலகம் ஃபுல்லாக இன்னைக்கு தமிழ் மொழியை வந்து பரவிட்டு அதாவது கணினி மொழிங்கிறதுல பரவி இருக்கு. இந்த மாதிரி இல்லை, எத்தனையோ தமிழ் அறிஞர்கள் அதற்கான முயற்சி பெற்றுவிட்டு இன்னைக்கு உலக அளவுல ஆங்கிலம், தமிழ், ஹிந்திக்கு பிறகுலாம் அதிக அளவுல பேசப்படுது, பயன்படுத்தப்படுது தமிழ் மொழி. இதே மாதிரி ஒவ்வொரு மொழியும் இந்திய மொழிகளை பண்ணும்போது அது ஆங்கிலனுடைய பயன்பாடு குறையத்தான் செய்யும். அமித்ஷா அவர்கள் வந்து நீங்க வரும்போது தமிழ்நாடு தமிழ்நாட்டில் மருத்துவம் படிக்கணும், பொறியியல் பண்ண சொன்னார். ஏற்கனவே தமிழ்நாட்டில் பொறியியல்லாம் தமிழ்ல கொண்டு வந்தாங்க. ஆனா அதுக்கு உரிய வரவேற்பு இல்லை.
முழுமைப்படுத்தப்படல.
ஏன்னா
இல்ல, இன்னொன்னு முழுமைப்படுத்தப்படல. அந்த மொழிப்பாடங்கள்ல வந்தாலும் பொறியியல் மருத்துவம் எல்லாம் வந்தாலும் முழுமையா
ஆமா ஆமா இல்ல முழுமைப்படுத்தப்பட்டல தமிழ்ல படிச்சா அவனுக்கு என்ன வேலை உறுதிங்கிற ஒரு இருந்துச்சுன்னா எல்லாம் தமிழ்ல படிப்பான். தமிழ் படிச்ச வ- வாத்தியார்களுக்கே அதிக அளவுல வேலை இல்லை.
ம்.
அப்படி இருக்கும்போது எப்படி படிப்பாங்க?
ம்.
அது ஒரு காரணம்.
ம்.
இன்னொன்னு தொடர்பு மொழி. அது உலக அளவுல தொடர்பு மொழி ஆங்கிலம் வரும்போது அவன் அதை தான் ப்ரிஃபர் பண்றாங்க. இப்போ இந்தியாவை விட்டு வெளியே போகும்போது நமக்கு ஆங்கிலம் தேவைப்படுது.
ம்.
இந்தியாவில் நம்ம
ஆதித்யன் சார், ஆனா பல நாடுகள்ல நீங்க இந்தியா விட்டு வெளியில அப்படின்னு சொல்றீங்க, ஜெர்மனி, பிரான்ஸ், இன்னும் பல நாடுகள், நான் சொல்ல போனா அமெரிக்கா, இங்கிலாந்து தவிர்த்து நீங்க மற்ற பல நாடுகளுக்கு போகும்போது ஆங்கிலம் அப்படிங்கிறது இல்லாத மொழியா இருக்குதே. நீங்க ஈவன் தோ சைனாக்கு போ
ஆமா ஆமா, ஸ்பா- ஸ்பானி இத்தாலியிலலாம் ஸ்பானிஷ் அந்த மாதிரி தான் அவங்க எதிர்பார்க்க பார்க்குறாங்க.
அவங்களுக்கு ஆங்கிலமே தெரியலையே.
ஆங்கிலம்.
இல்ல, மற்ற நாடுகள் நம்ம பிரான்ஸ், ஜெர்மனி எல்லாம் போனோம்னா அவர்களுக்கு ஆங்கிலம் பேசும் மொழியாகவே இல்லையா? இன்னும் நம்ம ஆங்கிலத்துல பேசினா அவங்களுக்கு புரிய கூட இல்லையே.
ஆமா, அது உண்மைதான். இப்போ ரஷ்- ஆமா, அப்படி இல்லதான். எல்லாரும் அந்த நாடுகளும் மற்ற நாடு தொடர்புக்கு ஆங்கிலம் பயன்படுத்துறாங்க இல்லையா? இப்ப ரஷ்யாவில் போனா ரஷ்ய மொழி படிச்சுட்டு தான் நம்ம அங்கே எம்பிபிஎஸ் படிக்க வேண்டியிருக்கு.
ம்.
சைனாவில் அந்த மாதிரி தான் இருக்கு. அதே நிலைமை தான். ஆனால் தொடர்புக்கு தான் பயன்படுத்துறாங்க. இந்தியாவில் வந்து அதை ஒரு தொடர்புக்கு கொண்டு வந்ததை முக்கியமான மொழியாக மாற்றி வச்சிருக்கோம் நம்ம. அதை வந்து நம்ம காரணம் நம்ம வந்து இந்திய மொழிகள்ல அப்ப அஹ், இந்திக்கு இப்போ முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஏன்னா தி- ஆட்சி ஆட்சி மொழின்னு சொல்லி கு- முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆனா எல்லா பதினாலு தேசிய மொழிகளுக்கும் இந்தி கொடுக்குற முக்கியத்துவம் அப்படியே கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஆங்கிலம் வந்து டவுன் ஆயிரும். ஏன்னா இப்ப நான் இன்னைக்கு உள்ள டிஜிட்டல் இது வந்து மிகவும் எளிமையானதும் கூட. அது.